என் கூந்தலை மறைத்தனே, அது எப்படி?
அம்மா எப்படி?
ஆடையோ தாங்க அழைத்து இந்த அங்கமாத தான் மறைத்தே. ஆடையோ தாங்க அழைத்து.
கட் பண்ணிட்டு கட் பண்ணிட்டு என்ன பண்ற? வீடியோ எடுக்கிறியா?
இந்த அருமையால் உத்த மியா உத்தமியா.
சித்தாண்டி வா இப்படி.
மாயாண்டி
நம்முடைய உட்காருயா, அப்படி உட்காருயா, நீ ஏன் எழுந்து நம்முடைய சித்தாண்டி.
நாம கேட்ட பிரகாரம் அமுதாகி விட்டார்.
ம் என் நச்சு மட்டும் வாங்கு, நீ நச்சண்டாத.
ம்
நம்முடைய திட்டம் ஈடேறாது போல் தெரிகின்றது.
ம் யார் ஈடாருமா?
நீ தெரிவித்த வாக்கியத்தின் பிரகாரம் இந்த கிருபாங்கனியோடைய ஸ்ரீமச்சரகையை காணலாம் என்று வந்தோம்.
ம் வந்தோம்.
ஆனால் இங்கோ நாம் நினைத்தது ஒன்று, இங்கு நடப்பது ஒன்று.
ம் ஆமா, ஒன்று.
அடே நாரதா, இந்த சீமச்சிறகை காணாமல் சென்று விட்டால் அந்த பர்வதா தேவி காரி உமிழ்ந்து விடுவார்.
ஆ நமக்கு பழிக்காது கண்டிப்பாக.
ஆனால் இந்த கிருபியோ கற்பின் தன்மையினால் அவளின் மகத்துவத்தால் தன் அளவத்தை கூந்தலை விரித்து கூந்தலை ஆடையாக போர்த்தி நமக்கோ அமுது படைக்கின்றார்.
ஆ ம் ஆமா. ம் ம் விரித்து போற்றி படைக்கின்றார். நாம சும்மா விடுவோமா?
ஆனால் இப்படியாக இருந்தால் நாம் எப்படி அபிநய குறிப்பது காணந்திருக்கும் என்று சீமச்சதையை பார்ப்பது பார்க்க முடியாது.
ஆ ம் பார்க்கணும். வழி இருக்கு, வழி இருக்கு.
என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
ஆ
ஏய், இதோ இருக்கக்கூடிய வாயு பகவானை அழைப்போம்.
ஆமா, அழைத்து அழைத்து
வாயு பகவானை அழைக்கும் பொழுது வாயு பகவான் அதிவேகமாக வருவான்.
வருவார்.
அந்த இருக்கக்கூடிய அந்த அகலம் சொல்ல முடியாத கூந்தல் விலகும்.
கூந்தல் அகற்றுவார்.
அப்போ கண்டு விடலாம்.
கண்டு விடலாம், பார்த்து விடலாம்.
அடே சுருக்க அழைப்போமா?
ஆ ம் ஐயா
வாயு பகவானே, நான் தான் எம்பெருமானா விளங்கக்கூடிய சர்வேஸ்வரன் இல்லையா?
ஆ
உன் வான் வேகம் மைவேகமாக வந்து நாங்கள் அமர்ந்து கொண்டிருக்கும் நேரத்தில் இந்த கிரி
ஆமா.